சென்னைக்கு போகிறேன்.
என்ன விஷயம் ஐயா?
சொந்தங்களை என் பெரிய மக, சின்ன மக எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. குழந்தைகள் இருக்காங்க, கொள்ளு பேரன்கள் இருக்காங்க.
என்னைக்கு ரிட்டர்ன் வரீங்க thailapuram?
திங்கக்கிழமை வரேன். உங்களை செவ்வாய்க்கிழமை சந்திக்கிறேன். செவ்வாய்க்கிழமை சந்திக்கிறேன்.
செவன் பத்திரம் தெரியுதா
சரிங்க, உடம்பு பத்திரம் பார்த்துங்கய்யா. ஐயா, ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் பார்க்குறீங்களா இன்னைக்கு?
அதுக்காக நான் போகல.
அதுக்காக போகல.
மெடிக்கல் செக்கப் இல்லை, எல்லாம் நல்லா. I am all right.
நீங்க எப்பயுமே ஆல்ரெடி தான், 100% ஃபிட்டுங்க நீங்க.
எப்பவுமே ஆல் ரைட்.
சார்? நம்ம ஆடிட்டர் திருமூர்த்தி வந்தாங்களே ஐயா, என்ன ஐயா சொன்னாங்க?
ஆமாம், பேசிட்டு இருக்காங்க.
சரி சரி.
அதாவது அவரை நான் ரொம்ப மதிக்கிறவன்.
ம் ம்
எங்களுடைய நட்பு நீண்ட நாள் நட்பு.
ம் ம்
அவரை ரொம்ப நான் நல்லா மதிக்கிறவன். அதே மாதிரி ஃபைல் துரைசாமி,
ம் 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 ம்
அவர் ஒரு 30 வருஷமாக அவர் நமக்கு பழக்கம்.
ம் ம்
ரெண்டு பேரும் அன்னைக்கு வந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
விட்டுருக்க மாட்டீங்களா?
அதுதான். இவர் சின்னையா வந்தாங்களா, பேசுனாங்களா ஐயா?
ஃபோட்டோ முடிச்சு
சின்னையா வந்தாங்களா, பார்த்தாங்களா ஐயா?
பார்த்தாங்க, பேசுனாங்க. சரி, அப்புறம் வந்து சொல்கிறேன்.
என்ன கோரிக்கை? ஆ சரி, நன்றி ஐயா.
சரிங்க,
நேரம் ஆயிடுச்சு.
உடம்பு பார்த்துக்கோங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.
வந்துருங்க. நன்றி நன்றி.